இங்கு பீர்க்கஞ்செடியையும் புடலஞ்செடியையும் எப்படி வளர்த்து பந்தலிட்டு பாதுகாப்பது என்பதை பற்றி பார்ப்போம். இரண்டு அல்லது மூன்று அடி அகலத்தில் சுமாரான ஆழத்தில் குழி பறிக்க வேண்டும். பின் மக்கிய இயற்கை உரங்களை போட வேண்டும். பின்பு நன்கு கலக்கிவிட்டு நமக்கு தேவையான விதைகளை அதில் ஊன்ற வேண்டும். இதில் காட்டப்படுவது பீர்க்கம் செடியையும் புடலஞ்செடியும். விதைகளை ஊன்றி தண்ணீர் விட்டபின் அதனை சுற்றி ஒரு பாதுகாப்பு போட வேண்டும். ஏன் என்றால் கோழி, மயில் இவைகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். செலவை பற்றி கவலைப்படாதவர்களாய் இருந்தால் மூன்று அடி நீளமுள்ள கோழி வலை கம்பிகளை கொண்டு சுற்றி வட்டமாக அமைக்கலாம். செலவே செய்யாமல் கையில் கிடைக்கும் சிறு குச்சிகளை கொண்டு வட்டமாக இரண்டடி அகலத்தில் நட்டு வைக்க வேண்டும். குச்சிகளுக்கு நடுவில் இடைவெளி இருந்தால் அதை கையில் கிடைக்கும் செடிகளை கொண்டு, அதாவது சுத்திச் செடிதான் இதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். ஏனென்றால் அது கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை கொண்டு சுற்றிலும் நட்டு வைத்தால் கோழி, மயில் இவைகள் அதற்குள் போகாது. பின் செடி வளர்ந்து வரும்போது கையில் கிடைக்கும் குச்சிகளை கொண்டோ அல்லது வேப்பமர குச்சி கிளைகளை கொண்டோ செடியில் இருந்து ஐந்து அல்லது ஆறு அடி அகலத்தில் பந்தல் போட வேண்டும். பந்தலின் மேல் போடுவதற்கு நீண்ட சித்துச் செடிகள் கூட போதுமானது. அல்லது வேறு குச்சிகளை கொண்டோ பந்தல் போட வேண்டும். அவ்வளவுதான். செடிகள் படர்ந்து கொண்டே இருக்கும். பூக்கள் பூத்து குலுங்கி காயாகிக் கொண்டே இருக்கும். மிகவும் பசுமையாக இருக்கும். பார்க்க பார்க்க அழகாய் இருக்கும். செடியில் பூக்கள் சிரிக்கையில் நம் மனம் சிரிக்காமல் போகுமா? நீண்ட சித்துச் செடிகள் கூட.